சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. இயக்குனர் ஆனந்த் எல்ரா இயக்கத்தில் தனுஷ் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் தான் தேரே இஷ்க் மெயின். இவர்கள் கூட்டணியில் இதற்கு முன் வெளிவந்த ரஞ்சனா மற்றும் அட்ராங்கி ரே ஆகிய இரு திரைப்படங்களுமே மாபெரும் வெற்றி பெற்றன. இதில் ரஞ்சனா ரசிகர்கள் மனதில் தனி இடத்தை பிடித்துள்ளது. அதே போன்ற காதல் கதையில உருவாகியுள்ள தேரே இஷ்க் மெயின் படத்துல தனுஷுக்கு ஜோடியாக பாலிவுட் நடிகை கிருத்தி சனோன் நடித்துள்ளார். ஏ ஆர் ரகுமான் இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இருக்கிற இந்த திரைப்படம் வருகிற இருபத்தி எட்டாம் தேதி வெளியாக இருக்கு. இந்த நிலையில தேரே இஷ்க் மெயின் படத்தின் முன்பதிவு துவங்கியிருக்கு. இதில் முதல் நாள் முன்பதிவில் மட்டுமே ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர், அதாவது ஒன்று புள்ளி ஐந்து கோடி வசூல் பண்ணியிருக்கு. இதை படத்திற்கு கிடைத்துள்ள நல்ல வரவேற்பா பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படத்தினுடைய வசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.